தனித்து இருப்பதனால் தங்களுக்கு லாபம்னா இன்னைக்கு சசிகலாவோ அல்லது TTV Dinakaran ஓ அல்லது OPSஓ இணைந்திருப்பதை பத்தி பேசுவாங்களா? கிடையாது. இணைவதனால் தங்களுக்கு லாபம். தன்னை விழுங்க நினைக்கிற இப்போ யாரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரி? AMitshah தான் எதிரி, ஸ்டாலினா எதிரி. ஸ்டாலின் வந்து அவர் வந்து அரசியல் ரீதியான களத்தில் எதிரியே தவிர மற்றபடி இந்த கட்சியை உடைத்து திங்க காத்திருப்பது எது? அது பாஜக தான்.
பாஜகக்குள்ள தன்னோட ஆதிக்கத்தை நிலைநிறுத்தியானுன்னு சொல்லி Annamalai ஒரு கேம் ஆடுறதாவும், அதுக்கு பிஜேபிக்குள்ள பலதரப்பு எதிர்ப்பும் AMitshah உட்பட அதுக்கு எதிர்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. Annamalai ரோல் பண்றாரா? Annamalai ஏன் டெல்லி கூப்பிடலன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அது குறித்து உங்க பார்வை?
Annamalai ஏன் கூப்பிடவில்லைங்கிறதுக்குள்ள Annamalai கேம் விளையாடுகிறாருங்கிறது எவ்வளவு முக்கியமோ அது உண்மைதான். அதே மாதிரி உங்களுக்கு இவரு நயினார் நாகேந்திரனுமே கேம் விளையாடுறாரு. நீங்க அவரை வந்து ஒரே சிம்பிள் பிளேயர் மாதிரி அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. sengottaiyan வந்து ஆமா, sengottaiyan வந்து அடுத்து தன்னுடைய இதை வந்து அறிவிக்கிறேன் நாளைக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஒண்ணு.
சோ இதையெல்லாம் நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா